எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக ஆறாம் வகுப்பு அறிவியல் பகுதியில் சமச்சீர் கல்வியிலேருந்து வினாவிடை வந்து நம்ம பார்க்கலாம். மழை பொழிய அடிப்படை செயலாக அமையும் நிகழ்வு எது? மழை பொழிய அடிப்படை செயலாக அமையும் நிகழ்வு எது அப்படின்னா ஆவியாதல் மற்றும் ஆவி சுருங்கி நீர் நீர்மமாதல். மழை பொழிய அடிப்படை செயலாக அமையும் நிகழ்வு எது? ஆவியாதல் மற்றும் ஆவி சுருங்கி நீர்மமாதல். அடுத்து சிமெண்ட் தயாரிக்க பயன்படும் வேதிப்பொருட்கள் யாவை அப்படின்னா சுண்ணாம்புக்கல், களிமண், ஜிப்சம். சிமெண்ட் தயாரிக்க பயன்படும் வேதிப்பொருட்கள் வந்து சுண்ணாம்புக்கல், களிமண், ஜிப்சம். அடுத்து சிமெண்ட் சாந்து என்பது என்ன அப்படின்னா சிமெண்ட், மணல், நீர் ஆகியன கலந்த ஒரு கலவை. சிமெண்ட் சாந்து என்பது சிமெண்ட், மணல், நீர் ஆகியன கலந்த கலவையாகும். அடுத்து காங்கிரீட் என்பது என்ன அப்படின்னா சிமெண்ட், மணல், சிறு கருங்கற்கள், நீர் ஆகியவை கலந்த கலவையாகும். அடுத்து வெப்பத்தால் உருகி இளகி குளிர வைத்தால் உறுதியாகும் பிளாஸ்டிக் வகை எது அப்படின்னா இலகும் பிளாஸ்டிக்கு. வெப்பத்தால் உருகி இளகி குளிர வைத்தால் உறுதியாகும் பிளாஸ்டிக் வகை எது அப்படின்னா இலகும் பிளாஸ்டிக்கு. அடுத்து பிளாஸ்டிக் நாற்கால், மின் காப்பு பொருள், சமையல் கலன் கைப்பிடிகள் எவ்வகை பிளாஸ்டிக்கு? அதாவது பிளாஸ்டிக் நாற்கால் பிளாஸ்டிக் நாற்காலி, மின்காப்பு பொருள்கள், சமையல் கலன் கைப்பிடிகள் எவ்வகை பிளாஸ்டிக்னா இறுகும் பிளாஸ்டிக் வகையை சார்ந்தது. அடுத்து கண்ணாடி தயாரிக்க பயன்படும் பொருட்கள் எவை அப்படின்னா நன்கு துகளான மணல், சுண்ணாம்புக்கல், சோடியம் சிலிக்கேட்டு. கண்ணாடி தயாரிக்க பயன்படும் பொருட்கள் எவை அப்படின்னா நன்கு துகளான மணல், சுண்ணாம்புக்கல் மற்றும் சோடியம் சிலிக்கேட்டு. அடுத்து பஞ்சில் உள்ள வேதிப்பொருள் எது அப்படின்னா செல்லுலோஸ். பஞ்சில் உள்ள வேதிப்பொருள் வந்து செல்லுலோஸ். அடுத்து நூறு சதவீதம் மறுசுழற்சி செய்யப்படும் பொருள் எதுன்னா கண்ணாடி. நூறு சதவீதம் மறுசுழற்சி செய்யப்படும் பொருளின் பெயர் வந்து கண்ணாடி. அடுத்து திட்ட அலகு எவை அப்படின்னா மீட்டர், கிலோகிராம், வினாடி. திட்ட அலகுகள் எவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீட்டர், கிலோகிராம், வினாடி. அளவீடு என்பது என்ன? அளவீடு என்பது என்ன அப்படின்னா தெரிந்த உறுதிப்படுத்தப்பட்ட அளவோடு தெரியாத அளவை ஒப்பிட்டு பார்ப்பது அளவீடு எனப்படும். அளவீடு என்பது தெரிந்த உறுதிப்படுத்தப்பட்ட அளவோடு தெரியாத அளவை ஒப்பிட்டு பார்ப்பது அளவீடு எனப்படும். அலகு என்பது என்னன்னா தெரிந்த உறுதிப்படுத்தப்பட்ட அளவு. அலகு என்பது தெரிந்த உறுதிப்படுத்தப்பட்ட அளவு. அடுத்து செயற்கை இழைகள் எவை அப்படின்னா பார்த்தீங்கன்னா பாலிஸ்டர், நைலான், ரேயான்.
செயற்கை இழைகள் எதெல்லாம் அப்படின்னா பாலிஸ்டர், நைலான், ரேயான். அடுத்து எஃபிஎஸ் முறை என்பது என்ன அப்படின்னா அடி, பவுண்டு, வினாடி, அதாவது ஃபுட்டு ஃபுட்டு பவுண்டு செகண்டு. அடுத்து சிஜிஎஸ் முறை என்பது சென்டிமீட்டர், கிராம், வினாடி, அதாவது சென்டிமீட்டர், கிராம், செகண்டு. அடுத்து எம்கேஎஸ் முறை என்பது என்னென்னா மீட்டர், கிலோகிராம், வினாடி, அதாவது மீட்டர், கிலோகிராம், அடுத்து செகண்டு. அடுத்த கொஸ்டின், ஒரு குவிண்டால் எத்தனை கிலோகிராம்? ஒரு குவிண்டால் எத்தனை கிலோகிராம் அப்படின்னா நூறு கிலோகிராம். அடுத்து நீளத்தின் அலகு, பன்மடங்கு, துணை பன்மடங்குகள் எவை? நீளத்தின் அலகு வந்து எஸ்ஐ is to metre, பன்மடங்கு அப்படி பன்மடங்குங்கிறது கிலோ கிலோமீட்டர். அடுத்து துணை பன்மடங்குகள் is to millimetre. அடுத்து ஒரு மெட்ரிக் டன் எத்தனை கிலோகிராம்னா நூறு கிலோகிராம். ஒரு மெட்ரிக் டன் என்பது எத்தனை கிலோகிராம்னா நூறு கிலோகிராம். அடுத்து கந்தகத்தை கண்டறிந்தவர் யார்? கந்தகத்தை கண்டறிந்தவர் யார்னா மேக்னஸ். அடுத்து நிறையின் அலகு, பன்மடங்கு, துணை பன்மடங்குகள் எவை அப்படின்னா நிறை வந்து எஸ்ஐ அலகு is to kilogram, பன்மடங்கு அப்படிங்கிறது குவிண்டால் மெட்ரிக் டன், துணை பன்மடங்குகள் வந்து மில்லிகிராம் கிராம். அடுத்து காலம் அலகு, பன்மடங்கு, துணை பன்மடங்குகள் எவை அப்படின்னா காலத்தின் அலகு வந்து எஸ்ஐ அலகு is to வினாடி. அடுத்து பன்மடங்குங்கிறது வந்து நிமிடம், மணி, நாள், வாரம், மாதம், ஆண்டு, இவையெல்லாம் வந்து பன்மடங்கு. துணை பன்மடங்கு எதெல்லாம்னு பார்த்தா மில்லி வினாடி, மைக்ரோ வினாடி. அடுத்து தானே விழும் பொருளின் இயக்கம், மின் தூக்கியின் இயக்கம் எந்த இயக்கத்திற்கு எடுத்துக்காட்டு? அதாவது லிஃப்ட் இயக்கம் வந்து எந்த இயக்கத்திற்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா நேர்கோட்டு இயக்கம். தானே வரும் பொருளின் இயக்கம், மின் தூக்கியின் இயக்கம் எந்த இயக்கத்திற்கு எடுத்துக்காட்டுனா நேர்கோட்டு இயக்கம். அடுத்து ரோபோவின் தந்தை யார் அப்படின்னா ஐசக் அசிமோ. ரோபோவின் தந்தை வந்து ஐசக் அசிமோ. ரோபோ என்ற சொல் வந்து பிலிப்பைன்ஸ் மொழி சொல்லாகும். அடுத்து வெப்ப ஆற்றல், வெப்பம் ஒரு ஆற்றல் என கண்டறிந்தவர் யார் அப்படின்னா ஜேம்ஸ் ஜூல். வெப்பம் ஒரு ஆற்றல் என கண்டறிந்தவர் வந்து ஜேம்ஸ் ஜூல். அடுத்து மின் கலங்களில் ஏற்படும் ஆற்றல் மாற்றம் என்னன்னா வேதியாற்றல் மின் ஆற்றலாக மாறுகிறது. மின்கலங்களில் ஏற்படும் ஆற்றல் வந்து ஆற்றல் மாற்றம் என்ன அப்படின்னா வேதியாற்றல் மின் ஆற்றலாக மாறுகிறது. அடுத்து எரிபொருளில் உள்ள வேதியாற்றல் என்னவாக மாறுகிறது? எரிபொருளில் உள்ள வேதியாற்றல் என்னவாக மாறுகிறதுனா வெப்ப ஆற்றலாகவும் ஒளி ஆற்றலாகவும் மாறுகிறது. அடுத்து வெப்ப ஆற்றலை கொடுக்கும் முதன்மை மூலம் எதுன்னா சூரியன். வெப்ப ஆற்றலை கொடுக்கும் முதன்மை மூலம் வந்து சூரியன். அடுத்து மின் விசிறியால் மின் விசிறியில் ஏற்படும் ஆற்றல் மாற்றம் என்ன அப்படின்னா மின் ஆற்றல் இயக்க ஆற்றலாக மாறுகிறது. மின் விசிறியில் ஏற்படும் ஆற்றல் மாற்றம் என்ன அப்படின்னா மின் ஆற்றல் இயக்க ஆற்றலாக மாறுகிறது.
அடுத்து ஒளிப்பெருக்கி, மின்சார மணி ஆகியவற்றில் ஏற்படும் ஆற்றல் மாற்றம் என்ன? ஒளிப்பெருக்கி, மின்சார மணி ஆகியவற்றில் ஏற்படும் ஆற்றல் மாற்றம் வந்து மின் ஆற்றல் ஒளி ஆற்றலாக மாறுகிறது. மின் ஆற்றல் ஒளி ஆற்றலாக மாறுகிறது. அடுத்து நிலக்கரியை எரிப்பதால் ஏற்படும் ஆற்றல் மாற்றம் என்ன? நிலக்கரியை எரிப்பதால் ஏற்படும் ஆற்றல் மாற்றம் வந்து வெப்ப ஆற்றல் மின் ஆற்றலாக மாறுகிறது. வெப்ப ஆற்றல் வந்து மின் ஆற்றலாக மாறுகிறது. அடுத்து தாவர ஒளிச்சேர்க்கையின் போது ஏற்படும் ஆற்றல் மாற்றல் என்ன? தாவர ஒளிச்சேர்க்கையின் போது ஏற்படும் ஆற்றல் மாற்றம் என்ன அப்படின்னா ஒளி ஆற்றல் வேதி ஆற்றலாக சேமித்து வைக்கப்படுகிறது. ஒளி ஆற்றல் வேதி ஆற்றலாக சேமித்து வைக்கப்படுகிறது. அடுத்து சூரிய ஆற்றலை பயன்படுத்தி உருப்பெருக்கி கொண்டு ரோமானிய போர்க்கப்பலை எரித்தவர் யார்? சூரிய ஆற்றலை பயன்படுத்தி உருப்பெருக்கி கொண்டு ரோமானிய போர்க்கப்பலை எரித்தவர் யாருன்னா ஆர்க்மிடிக்ஸ். வருடம் வந்து கிமு இருநூற்றி பன்னெண்டு. அடுத்து கலீலியோ தொலைநோக்கியை கண்டுபிடித்த ஆண்டு எது அப்படின்னா ஆயிரத்தி அறுநூற்றி ஒன்பது. கலீலியோ தொலைநோக்கியை கண்டுபிடித்த ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி ஒன்பது. அடுத்து உலக விண்வெளி ஆண்டு எது அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது. உலக விண்வெளி ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது. அடுத்து சூரிய ஒளி பு சூரிய ஒளி புவியை வந்தடைய ஆகும் நேரம் என்னென்னா எட்டு நிமிடம் இருபது வினாடி. சூரிய ஒளி புவியை வந்தடைய ஆகும் நேரம் வந்து எட்டு நிமிடம் இருபது வினாடி. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். group one group four எழுதுகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும்னு கண்டிப்பாக நம்புகிறேன். நம்ம வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்து நல்ல ஒரு வினாவிடையில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.